ரியலான கேம் சேஞ்சர்னா யார் தெரியுமா? நல்ல ஒரு கம்யூனிகேட்டர். நீங்கள் எப்படி ஒரு நல்ல கம்யூனிகேட்டராக மாறுறது? 7 டிப்ஸ் தரேன், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தான் இந்த வேர்ல்ட்லேயே பெஸ்ட் கம்யூனிகேட்டராக வரப்போகிறீங்க. உங்ககிட்ட யாராவது பேச வந்தால் அவங்க சொல்கிறத சும்மா கேட்டால் மட்டும் பத்தாதுங்க, செவி மடுத்தல், லிசன் பண்ணுங்க, தலையாட்டுங்க, ஹை not பண்ணுங்க. அதுக்கு பிறகு அவங்க சொன்னதை சமரைஸ் பண்ணி நீங்கள் சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணுங்க. ப்ளீஸ்ங்க, அவங்க சொல்கிறப்போ நீங்கள் ஃபோனை பார்த்துக்கிட்டு அதை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு மட்டும் இருக்காதீங்க. அவங்க சொல்கிறதுல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் ஒரு பெஸ்ட் லிஸ்னரே கிடையாது. ரெண்டாவது விஷயம் தான், பிரேக்கப் ஆகி உங்கள் ஃப்ரெண்டு வாராருன்னு வைங்க, மச்சான் ஒரு பார்ட்டி போடுவோமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்க, மனசு உடஞ்சி போயிடுவார்ல. அவர் பக்கம் இருந்து நீங்கள் யோசிக்கணும், அவர் இப்போ எந்த மனநிலையில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு சொல்கிறது எம்பதி. மூணாவது விஷயம் அசர்ட்டிவ்னஸ். அதாவது கட் அண்ட் கிளியராக நீங்கள் பேசுகிற விஷயம் ரொம்ப கிளாரிட்டியை தரக்கூடியதாக கிளியராக இருக்கணும். உங்களுக்கு காஃபி வேணும்னா நீங்கள் காஃபி வேணும்னு கேட்கணும், டீ வேணும்னா டீ வேணும்னு கேட்கணும். மாற்றி மாற்றி காஃபி குடித்தாலும் பரவாயில்ல, டீ குடித்தாலும் பரவாயில்லனா you are not a best communicator. நாலாவது விஷயம்தான் எம்பவர்மெண்ட். குரூப் சாட்டில் நீங்கள் மட்டும் லெக்சர் பண்ணாமல் மற்றவங்களுக்கும் பேச சான்ஸ் கொடுங்க. நீங்களே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா that is nothing. மற்றவங்க என்னைக்கு இங்கே பேச போகிறாங்க, அவங்க எப்போ வலுவூட்டப்பட போகிறாங்க? ஸோ மற்றவங்களை சான்ஸ் கொடுத்து அவங்கள பேச விட்டீங்கன்னா அவங்களோட எனர்ஜி லெவல் கூடும். ஸோ ஒரு பெஸ்ட் கம்யூனிகேட்டர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் இது. ஐந்தாவது விஷயம் தான், நம்ம பேசுறது ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய டோன் வேற மாதிரி இருக்கும், நம்ம நிற்கிறது வேற மாதிரி இருக்கும், நம்ம முகபாவனை வேற மாதிரி இருக்கும், நம்ம உடைகள் அதை விட மோசமாக இருக்கும். ஸோ நம்ம கை வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல திசைகளில் பல விஷயத்தையும் போக விடாதீங்க. நீங்கள் எதை பேசுகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பாடி லாங்குவேஜ், உங்களுடைய கை, உங்களுடைய ஐ, ரைட், நீங்கள் பேசும் முக பாவனை எல்லாத்தையும் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு கவலையான விஷயத்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னீங்களா இருந்தால் போய் சேராது, அந்த கவலை அவங்களோட ஷேர் ஆகாது. நீங்கள் சிரிக்க வேண்டிய விஷயத்த ரொம்ப கவலையோட டல்லோட சொன்னீங்களா இருந்தால் அந்த இடத்துல எந்த விதமான சுவாரஸ்யமும் உருவாகாது. ஸோ என்ன நடக்கணுமோ அது நடக்கணுமா இருந்தால் அதுக்கேற்ற இம்ப்ரெஷன்ஸ் எங்ககிட்ட இருந்து வரணும். எங்களுடைய பாடி லாங்குவேஜ் அப்படி இருக்கணும். இதை மறக்காமல் சரியாக செஞ்சிருங்க. ஆறாவது விஷயம் தான், நாங்கள் பேசுகிற விஷயத்தில் ஒரு பர்பஸ் இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும். இல்லாட்டி அது சும்மா ஒரு ஸ்நாக் பார்ட்டி ஆகிரும். ஏதாவது ஒரு டிரெக்ஷன் இருக்கணுங்க. நம்ம என்னத்தை பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம், அதனுடைய முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற விஷயங்களை தான் நாங்கள் வெளியிடணும். அப்படி வெளியிட்டமாக இருந்தால் நம்மளுடைய தேவை இல்லாட்டி எதுக்கு பேச வந்தோமோ அந்த பர்பஸ் நடக்கும். ஏனோ தானோன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம சும்மா கொட்டிக்கிட்டு இருந்தோமா இருந்தால் எந்த பர்பஸுமே இல்லாத ஒரு விஷயமா ஆகிரும். ஸோ உங்களுடைய வார்த்தைகள் அநியாயமாக குப்பையில் கொட்டப்படணுமா இல்லாட்டி அது சரியாக யூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏழாவது மிக முக்கியமான விஷயம்தான், நீங்கள் பேசும் பொழுது மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே இருக்கணும். யாரையும் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது, யாரையும் என்கரேஜ் பண்ணுற மாதிரியே இருக்கணும். சூப்பர் ப்ரோ, சூப்பராக பண்ணீங்க, ஓ மாவலஸ், ஓசம் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள எப்போ என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருங்க. அப்படி இருந்தால் அவங்க உங்களை மறக்கவே மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும், இல்லாட்டி உங்களை திரும்ப சந்திக்கணும், உங்கள்கிட்ட திரும்ப பேச்சு அவங்க கேட்கணும், நீங்கள் சொல்கிறத அவங்க லிசன் பண்ணணும், இப்படியெல்லாம் அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு பெஸ்ட் கம்யூனிகேட்டரை எப்பயும் எல்லாரும் ஞாபகம் வச்சுருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து சும்மா பேசுறது மட்டும் இல்லைங்க, கனெக்ட் ஆகுறது. சில நேரம் ஃபனியாக இருக்கும், சில நேரம் சீரியஸாக இருக்கும், ஆனால் ஜெனுவினாக இருக்கும். நீங்கள் இப்போ வரை இந்த வீடியோ பார்த்துருந்தீங்களா இருந்தால் நீங்கள் நம்ம சர்க்கிள்குள்ளே வந்துட்டீங்க. நீங்கள் ஒரு நல்ல கம்யூனிகேட்டர் ஆகிறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் நல்லா லிசன் பண்ணியிருக்கீங்க. இப்போ செகண்ட் ஸ்டெப்பை செய்ய துவங்க. Be a best communicator, be a great communicator. நீங்கள் ஒரு நல்ல கம்யூனிகேட்டராக மாறுங்க. வார்த்தைகளால் மாத்திரமல்ல, மனசாலையும்.